ஆவிகள் உலகம் இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. இந்த உலகில் நிகழ்கின்ற மர்மங்களை குறித்தும் விடுவிக்கப்படாத விந்தை நிகழ்வுகள் குறித்தும் வாரந்தோறும் பேசிக்கிட்டு வரேன். அந்த வகையில் இன்னைக்கு அட்லாண்டிஸ் கண்டம்ன்ற தலைப்பில் பேசுகிறேன். அட்லாண்டிக் கடல் தெரியும், அது என்னங்க அட்லாண்டிஸ் கண்டம்னு கேட்குறீங்களா? பழங்காலத்தில் இந்திய பெருங்கடலில் இருந்த லெமூரியா கண்டம் மாதிரி அட்லாண்டிக் பெருங்கடலில் இருந்த பழங்கால கண்டம்தான் அட்லாண்டிஸ் கண்டம். இந்த அட்லாண்டிஸ் கண்டம் பற்றி பல விதமான தகவல்கள் இருக்குது. கிரேக்க நாட்டு அறிஞரும் தத்துவ ஞானியுமான பிளேட்டோவுக்கு சோழன் என்ற பேரில் ஒரு உறவினர் இருந்திருக்காரு. அந்த சோழன் எகிப்து நாட்டுக்கு போன இடத்துல எகிப்தியர்கள் மூலமாக அட்லாண்டிஸ்னு ஒரு கண்டம், ஒரு பேரரசு இருப்பதை தெரிஞ்சுக்கிட்டார். இந்த சோழன் அதை பற்றி பிளேட்டோவுக்கு சொல்ல, பிளேட்டோ இந்த அட்லாண்டிஸ் கண்டம் பற்றி நிறைய குறிப்புகளை எழுதி வச்சிருக்காரு. அதே மாதிரி எகிப்து நாட்டில் வாழ்ந்த சைஸ் அப்படின்ற துறவியும் அட்லாண்டிஸ் கண்டம் பற்றி பிளேட்டோவோட சொல்லியிருக்கார். பிளேட்டோ ஒன்றும் சாதாரண ஆளுன்னு நினச்சிடாதீங்க. பேரறிஞர் அரிஸ்டாட்டிலோட குருநாதர் இவர். பிளேட்டோவோட குறிப்புகள் படி அட்லாண்டிஸ் கண்டத்தை பொசிடன், அட்லஸு, குரோனன் அப்படின்னு பல மன்னர்கள் ஆட்சி செய்திருக்காங்க. பெரிய பெரிய சமவெளிகள், மலைத்தொடர்கள், ஆறுகள் எல்லாமே அட்லாண்டிஸ் கண்டத்தில் இருந்திருக்குது. விலை உயர்ந்த உலோகங்கள் இங்கே கிடைச்சிருக்கு. யானைகள் கூட வாழ்ந்திருக்கு. அதெல்லாம் சரிதான். அட்லாண்டிஸ் கண்டம் என்னாச்சு அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த கண்டத்துக்கு நட்ட நடுவில் 5000 அடி உயரம் எரிமலை ஒன்று இருந்திருக்கு. 4500 ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த எரிமலை திடீர்னு குமுறுனதுனால 1000 அணுகுண்டுகளுக்கு சமமான அழிவு ஏற்பட்டிருக்கு. அதனால் பெரிய பெரிய பள்ளம் ஏற்பட்டு அட்லாண்டிஸ் கண்டத்துக்குள்ளே கடல் புகுந்து அந்த பழங்கால கண்டம் அழிஞ்சு போயிருக்கு.
விண்வெளியில் வேற்றுக்கோள்கள்லேருந்து வந்த ஏலியன் குழுவுக்கும் அட்லாண்டிஸ் கண்டத்தில் வாழ்ந்த மக்களுக்கும் சண்டை நடந்து ஏலியன்கள் அணுகுண்டுகளை வீசி அட்லாண்டிக் கண்டத்தை மூழ்கடிச்சிட்டாங்கன்னு ஒரு தகவல் இருக்குது. அட்லாண்டிஸ் கண்டத்தில் வாழ்ந்த மக்கள் அப்படியே விண்கலங்களில் ஏறி தப்பிச்சு போய் விண்வெளியில் அல்டிபிரான் அப்படின்ற நட்சத்திரம் இருக்கிற பகுதியில் போய் குடியேறிட்டாங்க அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. சரி, அட்லாண்டிஸ் கண்டம் இருந்ததுன்றதுக்கான ஆதாரம் எதுவும் இருக்கான்னு கேட்குறீங்களா? அதையும் பார்த்துடலாம். அட்லாண்டிஸ் கண்டத்து எரிமலை வெடித்து அந்த கண்டம் அழிஞ்ச போது எரிமலை சாம்பல் மத்திய தரைக்கடல் பகுதியில் உள்ள ஏஜியன் கடல் பகுதியிலும் விழுந்து ஒரு தீவை அப்படியே முழுசாக மூடி இருக்கு. அந்த தீவில் கொட்டி கிடக்கிற எரிமலை சாம்பலை காலிஸ்தே அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த எரிமலை சாம்பலை அட்லாண்டிக் கண்டத்துக்கு ஒரு ஆதாரமாக எடுத்துக்கிறாங்க. அப்புறம் ட்ராய் நகரத்தில் நடந்த அகழ்வாராய்ச்சியில் ஒரு கிண்ணம் கிடைச்சிது. அந்த கிண்ணத்தில் இது அட்லாண்டிஸ் கண்டத்து மன்னன் குரோனஸின் பரிசு அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருந்தது. இதையும் ஒரு ஆதாரமாக சிலர் கருதுகிறாங்க. கடலில் மூழ்கி போன பழங்கால அட்லாண்டிஸ் கண்டம் எதுன்றதை பற்றி வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள் நடுவில் பெரிய பெரிய விவாதங்கள், குழப்பங்கள் இருக்குது. கொலம்பஸ் அமெரிக்காவை கண்டுபிடிச்சப்போ அமெரிக்கா கண்டம்தான் பழங்கால அட்லாண்டிஸ் கண்டம்னு பல பேர் நினைச்சாங்க. தென் அமெரிக்காவில் இருக்கிற பொலிவியா நாடு, அயர்லாந்து, அசோர்ஸ் தீவு கூட்டம், இப்படி பல பகுதிகள் அட்லாண்டிஸ் கண்டத்தோட எஞ்சிய பகுதியாக கருதப்படுது. சில பேர் வித்தியாசமாக அட்லாண்டிக் கண்டம் மத்திய தரைக்கடல் பகுதியில் சைப்ரஸ் தீவு, இஸ்ரேல், சிரியா மாதிரியான நாடுகளை தொட்டுக்கிட்டு விரிஞ்சி இருக்கிற கண்டம்னு கருதுகிறாங்க. சைப்ரஸ் தீவு அட்லாண்டிக் கண்டத்தோட ஒரு பகுதி தான். அந்த கண்டம் மூழ்கினப்போ சைப்ரஸ் தீவு மூழ்காமல் தப்பிச்சு இருக்கணும் அப்படின்றது அவங்களோட கருத்து. இன்னும் சில பேர் ஆப்பிரிக்கா கண்டமும் ஐரோப்பா கண்டமும் தொட்டுக்கிட்டு இருக்கிற இடமான ஜிப்ரால்டர் ஜலசந்தி பகுதியில் தான் அட்லாண்டிஸ் கண்டம் இருக்கணும்னு கருதுகிறாங்க. ஸ்பெயின் நாட்டோட தென்புற சமவெளி தான் அந்த காலத்தில் அட்லாண்டிஸ் கண்டம்னு அவங்க சொல்கிறாங்க. சரி, இந்த நிலையில் உலகத்தின் குறிப்பிட்ட இந்த பகுதி தான் அட்லாண்டிஸ் கண்டமாக இருக்கும்னு ஒரு புதிய முடிவுக்கு அறிஞர்கள் வர்றாங்க. அது பற்றி இப்போ விரிவாக பார்க்கலாம். அந்த அட்லாண்டிஸ் கண்டம் பற்றி அந்த கால எகிப்தியர்கள்ட்ட நிறைய தகவல்கள் இருந்திருக்கு. அட்லாண்டிஸ் கண்டம்ன்றது ஒரு பெரிய தீவு, தீவுக்கு பக்கத்தில் குட்டி குட்டியாக பல சிறு தீவுகள் இருந்திருக்கு. இதுகெல்லாம் சேர்ந்தது தான் அட்லாண்டிஸ் கண்டம். இந்த கண்டம் ஜிப்ரால்டர் நீரணைக்கு பக்கமாக ஹெர்குலஸோட தூண்களுக்கு அருகில் இருக்குது அப்படின்னு எகிப்தியர்கள் அட்லாண்டிஸ் கண்டத்தை பற்றி குறிப்புகளை சொல்லியிருக்காங்க. அட்லாண்டிஸ் கண்டத்தை தேடுற வேலை ரொம்ப காலமாகவே நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நாம் வாழற இந்த காலத்தில் பழங்காலத்தில் கூட பழங்கால அட்லாண்டிஸ் கண்டத்தை தேடுற முயற்சி இடைவிடாமல் நடக்குது.
நவீன காலத்தில் இருக்கிற செயற்கைக்கோள்கள் மூலம் பூமியோட நிலப்பரப்பை மட்டுமில்லை, பூமிக்குள்ளே அதாவது நிலத்துக்கு அடியில் ஓடின ஆறுகள், ஆறுகளோட பழங்கால வழித்தடங்கள் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிடலாம். மணலுக்கு அடியில், ஆறுகளுக்கு அடியில் உள்ள இடங்கள், பொருட்களை கூட செயற்கைக்கோள்களால் கண்டுபிடிக்க முடியும். இந்த நிலையில் ஆப்பிரிக்க கண்டத்தோட வடமேற்கு முனையை செயற்கைக்கோள் மூலம் அறிஞர்கள் ஆராய்ஞ்சாங்க. ஆப்பிரிக்காவோட வடமேற்கு முனையில் தான் மொராக்கோ, அல்ஜீரியா, மொரிட்டானியா மாதிரியான நாடுகள் இருக்குது. மொராக்கோவோட ஒரு முனை ஐரோப்பா கண்டத்தில் இருக்கிற ஸ்பெயின் நாட்டை தொடுற மாதிரி இருக்குது. இந்த இரண்டு பகுதிகளுக்கும் இடையே இருக்கிற நீரணை தான் ஜிப்ரால்டர் நீரணை. உலக வரைபட புத்தகத்தை நம்ம அட்லாஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த அட்லாஸ் என்ற பேர் உள்ள மலை மொராக்கோ நாட்டில் தான் இருக்குது. அந்த பகுதியை செயற்கைக்கோள் மூலமாக ஆராய்ஞ்சதில் 7000 ஆண்டுகளுக்கு முன்னாடி அட்லஸ் மலைத்தொடர்லேருந்து ஒரு பெரிய ஆறு ஓடினது தெரிய வந்திருக்கு. இந்த ஆறு மொராக்கா, அல்ஜீரியா நாடுகளுக்கு இடையில் ஓடி சகாரா பாலைவனத்தில் ஒரு குறிப்பிட்ட பகுதி வழியாக மொரிட்டானியா நாட்டுக்கு போய் அங்கே அட்லாண்டிக் கடலில் கலந்துருக்கு. அட்லாண்டிஸ் கண்டம் இருந்த காலத்தில் மொராக்கா, அல்ஜீரியா, மொரிட்டானியா அப்படின்ற நாடுகள் இல்லை. அட்லாண்டிக் கடல் அப்பவே இருந்தாலும் அதுக்கு பேர் அட்லாண்டிக் கடல் இல்லை. இந்த ஆறு அந்த காலத்தில் தென்மேற்கு அமெரிக்காவில் இப்போ ஓடுற உலகத்தில் பெரிய ஆறான அமேசான் ஆற்றை விட பெரிய ஆறாக இருந்திருக்கு. அதாவது உள்நாட்டு கடல் மாதிரி இந்த ஆறு இருந்திருக்கு. எப்படின்னா இந்த கரையில இருந்து பார்த்தா அந்த கரையை பார்க்கவே முடியாது, அவ்வளோ அகலம். இப்படி சகாரா பாலைவனத்தை ஊடறுத்து ஓடின ஆறு அது. ஆப்பிரிக்காவோட வடமேற்கு முனையை ஆப்பிரிக்கா கண்டத்திலிருந்து பிரித்து ஒரு தனி தீவு மாதிரி அந்த காலத்தில் ஆக்கியிருக்கு. அந்த தீவு பகுதியில் தான் அட்லாஸ் மலைத்தொடர் இருக்குது. தீவோட ஒரு சிறு பகுதி மட்டும் ஆப்பிரிக்காவோட தொடர்பில் இருக்குது. ஆக ஆறால் பிரிக்கப்பட்டு ஒரு பெரிய தீவு மாதிரி இருந்த அந்த நிலப்பரப்பு தான் எகிப்தியர்கள் சொன்ன அட்லாண்டிஸ் கண்டம் அப்படின்றாங்க வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள். எகிப்தியர்கள் அந்த காலத்தில் சொன்ன பெரிய தீவு ஆப்பிரிக்காவோட இந்த வடமேற்கு பகுதி தான். இங்கு வாழ்ந்த மக்கள் தான் அட்லாண்டியர்கள். அட்லாண்டிஸ் கண்டத்துக்கு ரொம்ப பக்கத்தில் இன்னொரு பெரிய தீவு இருந்ததாக எகிப்தியர்களுடைய குறிப்பு சொல்லுது இல்லையா? அது ஐரோப்பா கண்டத்தில் இருக்கிற ஸ்பெயின் நாடு. அந்த நாட்டில் இருக்கிற கேட்டிஸ் பகுதி தான் அட்லாண்டிக் மக்களோட முதன்மையான தலைநகரம் மாதிரியான பகுதி அப்படின்னு பிளேட்டோவும் சொல்லியிருக்கார். இந்த கேட்டிஸ் பகுதியில் தான் ஹெர்குலஸின் தூண்கள் இருந்ததாக பழங்காலத்தில் ஒரு நம்பிக்கை இருக்குது.
அந்த ஹெர்குலஸின் தூண்களை தாண்டினாதான் மத்திய தரைக்கடல் பகுதியிலிருந்து வெளியேறி அட்லாண்டிக் கடலில் நுழைய முடியும். ஆக ஜிப்ரால்டர் நீரிணை பகுதியில் தான் அந்த ஹெர்குலஸோட தூண்கள் இருந்திருக்கணும். அதுக்கு எதிர்புறம் இருந்த பெரிய தீவு தான் அட்லாண்டிஸ் கண்டமாக இருக்கணும் அந்த காலத்தில் கருதப்பட்டிருக்கு. சரி, அட்லாண்டிஸ் கண்டம் என்கிற பெரிய தீவுக்கு பக்கத்தில் குட்டி குட்டியாக பல சிறு தீவுகள் இருந்ததுன்னு பழங்கால குறிப்புகள் சொல்லுது இல்லையா? அந்த தீவுகள் இப்போ உள்ள கேனரி தீவுகள்னு சொல்கிறாங்க. கேனரி தீவு கூட்டத்தில் அப்போ நிறைய தீவுகள் இருந்திருக்கு. அந்த தீவுகளில் பல தீவுகள் மொரிட்டானியா நாட்டுக்கு பக்கத்தில் இருக்குது. 14,000 ஆண்டுகளுக்கு முன்னாடி பனி உருகி கடல் மட்டம் 110 மீட்டருக்கு மேலே உயர்ந்த போது கேனரி தீவு கூட்டத்தில் இருந்த பல தீவுகள் அழிஞ்சு போச்சு, மூழ்கி போச்சு. அது போக மிச்சம் மீதி தீவுகள் தான் இப்போ நம்ம காலத்தில் இருக்குது. மடீரா தீவுகளையும் கூட அட்லாண்டிஸ் கண்டத்தோட மிச்சம் மீதி பகுதிகளாக சில பேர் கருதுகிறாங்க. சரி, அட்லாண்டிக் கண்டம் எப்படி அழிஞ்சுது? அழியவோ கடல் கொள்ளவோ கடலில் மூழ்கவோ இல்லைன்னு ஒரு கருத்து இருக்குது. ஒரு காலகட்டத்தில் அட்லாண்டிஸ் கண்டத்தை ஆப்பிரிக்காவிலிருந்து பிரித்து தீவாக மாற்றின ஆறு மெல்ல மெல்ல வத்த தொடங்கியிருக்கு. ஒரு கட்டத்தில் சகாரா பாலைவனம் அதோட வேலையை காட்ட தொடங்கி ஆறு வத்தி வத்தி ஒரு கட்டத்தில் அந்த ஆறே இல்லாமல் போச்சு. அந்த ஆறு ஓடின அகலமான பகுதி மண் மூடி போச்சு. அதனால் தனி தீவு மாதிரி இருந்த அட்லாண்டிஸ் கண்டம் திரும்பவும் ஆப்பிரிக்கா கண்டத்தோடு ஒட்டிக்கிச்சு. மேற்கு ஆப்பிரிக்காவில் இருக்கிற மொரிட்டானியா நாடு சகாரா பாலைவனம் கூட ஒட்டி உறவாடுற ஒரு நாடு. இந்த மொரிட்டேனியா நாட்டில் உவாடன் அப்படின்ற பாலைவன நகரத்துக்கு பக்கத்தில் அட்ரர் அப்படின்ற பீடபூமி பகுதியில் ஒரு வட்டம் இருக்குது. வட்டம்னா ஏதோ சின்ன சைஸ் வட்டம்னு நினச்சிடாதீங்க. அந்த வட்டத்தோட குறுக்களவு ஒரு 45 கிலோமீட்டர். பெரிய காம்பஸ் பயன்படுத்தி யாரோ கனகச்சிதமாக வரைஞ்ச வட்டம் போல் இது இருக்குது. இந்த அதிசய வட்டத்துக்கு அறிவியல் அறிஞர்கள் வச்சிருக்கிற பேர் ரிச்சார்ட் வட்டம். இந்த ரிச்சார்ட் வட்டத்தை நாம் நடந்து போய் பார்வையிட முடியாது, வானத்தில் பறந்தபடி தான் பார்க்க முடியும். பெரு நாட்டில் இருக்கிற நாஸ்கா ஓவியங்கள் மாதிரி மொரிட்டானியா நாட்டில் இருக்கிற பெரிய வட்டம் இது. இதை நீல நிற கண் அப்படின்னு சொல்கிறாங்க. ரிச்சர்டு வட்டம் எப்படி ஆரம்பிச்சிருக்கு? பல பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி ஒரு பெரிய விண்கல் விழுந்ததுனால இந்த ரிச்சர்டு வட்டம் ஏற்பட்டதாக புவியியல் அறிஞர்கள் சொல்கிறாங்க. வேறு வேறு கோள்கள்லேருந்து பூமிக்கு வர்ற ஏலியன்கள் சரியான இடத்தை கண்டுபிடிச்சி தரை இறங்க வசதியாக ஆதி காலத்தில் வரைஞ்சி வச்ச வட்டம் தான் இந்த ரிச்சர்டு வட்டம் அப்படின்னு ஒரு கருத்தும் இருக்குது. இந்த ரிச்சர்டு வட்டத்துக்கு அட்லாண்டிஸ் வட்டம்னு பேரும் இருக்குது. கிரேக்க அறிஞர் பிளேட்டோ அட்லாண்டிக் நகரத்தோட சுற்றளவு 127 ஸ்டேடியா அப்படின்னு குறிப்பிடுறார். ஒரு ஸ்டேடியான்றது 607 அடி.
127 607ஆல் பெருக்கினா 77,089 அடி. இது கிட்டத்தட்ட ரிச்சர்டு வட்டத்தோட குறுக்களவு. அதனால் அட்லாண்டிஸ் கண்டத்தில் அமைஞ்சிருக்கிற அட்லாண்டிஸ் நகரம் இந்த ரிச்சர்டு வட்டத்துக்கு மேலே தான் இருந்ததுன்னு பல பேர் நம்புகிறாங்க. அட்லாண்டிஸ் கண்டத்தோட வடபகுதியில் கடவுள்கள் வாழற மலை இருந்ததாக பிளேட்டோ எழுதியிருக்கார். இது மாதிரி மொரிட்டானியாவுக்கு வடக்க மொராக்கோ நாட்டில் தான் இன்றைக்கும் அட்லாஸ் மலை இருக்குது. அட்லாண்டிஸ் கண்டத்தில் யானைகள் இருந்தது, தங்கம் கிடைச்சது அப்படின்னெல்லாம் பிளேட்டோ சொல்லியிருக்காரு. அதே மாதிரி மொரிட்டானியா, மாலி மாதிரியான நாடுகளில் இன்றைக்கும் தங்கம் கிடைக்கிது. சகாரா பாலைவனம் ஒரு காலத்தில் பசுமை கொஞ்சம் ஒரு பகுதியாக இருந்தப்போ அங்கே கண்டிப்பாக யானைகள் இருந்திருக்கும். ஆப்பிரிக்கா கண்டத்தில் இப்போவும் யானைகள் இருக்குது. ரிச்சர்டு வட்ட பகுதியில் அம்பு தலைகள், ஈட்டிகள், சறுக்கு படகுகள், துடுப்புகள், கப்பலோட அடிபாகங்கள்னு கிடைச்சிருக்கு. எல்லாத்தையும் விட வரலாற்றின் தந்தைன்னு சொல்லப்படுகிற ஹிரோடோட்டஸ் கிட்ட அந்த காலத்தில் ஒரு உலக வரைபடம் இருந்திருக்குது. கிமு 450வது வருஷத்தை சேர்ந்த அந்த உலக வரைபடத்தில் அட்லாண்டிஸ் கண்டம் குறிப்பிடப்பட்டிருக்குது. அந்த வரைபடத்தில் அட்லாண்டிஸ் கண்டம் எங்கே இருக்குன்னு சொல்லப்படுகிறதோ அந்த இடத்துல தான் ரிச்சர்டு வட்டம் இருக்குது. ஆக ஆப்பிரிக்காவோட வடமேற்கு பகுதியில் தான் பழங்கால அட்லாண்டிஸ் கண்டம் இருந்திருக்கு. இப்போ நீங்கள் இதை நம்புவீங்கன்னு நானும் நம்புகிறேன்.
இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும்.
இத்துடன் இன்றைய நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய அனுபவங்களோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.